அதுக்கப்புறமா வந்து நாங்கள் போய் ஹெல்ப் கேட்டு ஆர்ஜே தமிழாண்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆர்ஜே தமிழாண்டு திவா அண்ணா மற்றும் பிரகலாதன் அண்ணாக்கள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. ஆர்ஜே தமிழாண்டு ஒரு யூடியூப், அதாவது ஹெல்பிங் வீடியோஸ் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. ஹலோ வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். இவர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்முடைய அண்ணா. சொல்லுங்க.
நான் உங்கள் ஜஹி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்றைக்கு வந்து இந்த வீடியோ என்னதுக்காண்டு பார்த்தீங்களா, நம்ம வந்து ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருப்போம். ஓல் ஐலண்ட் போக்கன் லிப் போனப்போ ஒரு சில வீடியோஸ்களை வந்து யூடியூப்பில் போட்டிருப்போம். அப்போ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு ஒரு எப்படியும் ஒரு மூன்று நான்கு வீடியோக்கள் வந்து போட்டிருப்போம். அதுக்கப்புறமா வந்து எந்த வீடியோவுமே வந்து யூடியூப்பில் வந்து போடலை. என்ன பிரச்சனைன்று தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். அதுக்கான வீடியோ தான் இது. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பைக் வீடியோஸ், அப்புறமா வந்து புது புது இடங்கள், அதுக்கப்புறமா வந்து ஹோட்டல்கள், அதுக்கப்புறமா வந்து இப்படியான சுவாரஸ்யமான தோட்டங்கள், அதை வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாமே வந்து வீடியோஸில் போட்டிருந்தாங்க.
தோட்டங்கள்,
அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர்கிட்ட அதாவது வெளிநாட்டு வாழ்க்கைகள் அது சம்மந்தப்பட்ட வீடியோ அப்படியெல்லாம் போட்டிருந்தோம் நாங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க நம்ம யூடியூப்பில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச காலமாக வந்து எந்த வீடியோவுமே போடலை. அதுக்குரிய காரணம் வந்து எல்லாருமே வந்து கேட்டுக்கொண்டு இருந்தீங்க. டிக்டாக்ல கேட்டிருந்தீங்க, ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப்ல எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணி கொண்டு இருந்தீங்க. நாங்கள் எந்த வீடியோவுமே போடலை, என்ன ப்ரோ என்ன பிரச்சனை, உங்களுடைய யூடியூப்புக்கு என்ன நடந்து, நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில ஹெல்ப்புகளை பண்ணுறோம்னு ஒரு சில ஆட்கள் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து உதவிகள் கேட்டு போன இடத்தையும் வந்து ஒரு சில உதவிகள் வந்து எங்களுக்கு பண்ணாமல் வந்து இருந்திருந்தவங்க. அதுக்கான அதை பற்றியான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோவாக இருக்கும் என்று நான் சொல்கிறோம். ஓகே TMF, இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக நம்மளோட யூடியூப் வந்து அதாவது மொனிடேஷன்ன்றது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு தெரிஞ்ச விஷயம். யூடியூப்பில் வந்து ஏர்ன் பண்ணுறேன்டா மொனிடேஷன்ன்றது வந்து ஒரு தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும். அதில் வந்து நம்மளுடைய எல்லாமே வந்து அந்த ஃபோம் எல்லாமே வந்து ஃபில் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா ரெண்டாவது ஃபோம், அதாவது ஸ்டெப் டூ என்ற ஒரு ஃபோம் ஒன்று வரும். அதில் வந்து எங்களுக்கு அதையும் வந்து ஒழுங்கான முறையில் தான் வந்து நாங்கள் நிரப்பி அது அட்ரஸ் வெரிஃபிகேஷன், அதாவது நம்மளுடைய இருக்கிற அட்ரஸை வந்து சரியாக கொடுக்கணும். அதெல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து அதுக்கப்புறமா வந்து ஐடி வெரிஃபிகேஷன் என்று ஒன்று இருக்கும், அடுத்த டேக்ஸ் இன்போ ஒன்று இருக்கும். அதெல்லாம் சரியாக சப்ளிமெண்ட் பண்ணி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்ரஸ் வந்து நம்ம கொடுத்தானே அந்த அட்ரஸுக்கு வந்து ஒரு யூடியூப்பால் நமக்கு ஒரு கோட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க.
கூகுள்
கூகுளால் வந்து கூகுள் கம்பெனியால் நமக்கு ஒரு கோட் நம்பர் வரும். அதாவது பின்கோட் நம்பர் ஆறு நம்பர் கொண்ட ஒரு பின்கோட் வந்து ஒரு பில்ல லெட்டரில் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த ஃபோமில் வந்து ஆறு நம்பர் பின்கோட் வரும். அது வந்து இந்த கையில் வந்து கிடைக்கல. அதை வந்து யாரோ எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஒருவேளை தட்டுப்பட்டு விடுபட்டுட்டு போஸ்ட் ஆஃபீஸில் நான் அனுப்புகிறேன். இமெயிலில் வந்து நாங்கள் கொடுத்து பார்த்த ஒரு தரம் போஸ்ட் ஆஃபீஸில் வரலன்றோடியா இமெயிலில் வந்து கொடுத்துனாங்க. அதுலேயும் வந்து எங்களுக்கு கிடைக்கல. அப்போ பார்த்தோம் யாராவது அடிச்சுட்டாங்களோ சரியா என்னென்னா அப்போ அதுக்கு வந்து கிடைக்காத காரணத்தால் வந்து எங்களோட யூடியூப் வந்து ஸ்டெப் டூவில் வந்து எரர் வந்தது. அது வந்துச்சுன்னா நம்ம வந்து வீடியோ போட்டாலுமே வந்து எந்த பிரியோசனமுமே இல்லை. ஒன்று நம்ம வந்து சப்ஸ்கிரைப்பை மட்டும் கூட்டலாம். ஏன்னா நமக்கு வந்து இப்போ சப்ஸ்கிரைப் எல்லாமே வந்து இருக்குது, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம வந்து இப்போ வீடியோஸ் போட்டால் நமக்கு வந்து அதாவது ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும். அதனால் நாங்கள் அதில் வந்து இந்த வீடியோ போடலை. அதுக்காக நாங்கள் நிறைய யூடியூபர் மாட்டெல்லாம் கேட்டிருந்தோம். நாங்கள் எங்களோட யூடியூப் வந்து இப்படி சரியான பிரச்சனையில் போகுது, ஹெல்ப் பண்ணுங்கன்ட்டு நிறைய யூடியூபர்கிட்ட எல்லாம் கேட்டிருந்தேன். அது வரைக்கும் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏஜே குகனண்டு அவரோட நாங்கள் வந்து ஓல் ஐலண்ட் போக்கன் லிஃப்ட் பண்ணோம். அவர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவரும் நானும் சேர்ந்து தான் இந்த யூடியூப் வந்து ஓரளவு செஞ்சு அதாவது எல்லாம் முடிச்சுனாங்க. அதாவது எப்படி என்ன சொல்கிறேன்டா, நம்ம மொனிட்டேஷன் பண்ணுவோம் தானே, மொனிட்டேஷன் அந்த போம் எல்லாமே வந்து ரெண்டு பேரும் தான் ஓரளவு செஞ்சு முடிச்சினாங்க. அதுக்கப்புறமா அந்த எரர் வந்த உடனே நாங்கள் வேறு வேறு வீடியோஸ் எல்லாம் பார்த்து நாங்கள் வேறு யூடியூப்பில், அதாவது ஒரு ஃபோம் வந்து நம்ம வந்து நிரப்ப போகிறோம்டா, நாங்கள் ஒரு பத்து பன்னெண்டு டெக் சேனலில் வந்து போய் தேடுவோம். அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து தேடுவோம். தேடி அதில் வந்து எப்படி கொடுக்காங்கன்னு எல்லாம் வந்து ஒரே சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குதா, வேறு வேறு டிஃப்ரெண்டாக ஏதாவது சொல்கிறாங்களான்னு பார்த்து அதை வந்து நோட் பண்ணுவோம். ஒரு காப்பி எடுத்து நோட் பண்ணி அதை வந்து திருப்பி அதுக்கப்புறம் நாங்கள் ஓர்டர் படி அந்த வீடியோ பார்த்து பார்த்து கட்டம் கட்டமாக அப்படி செய்து ஒரு மாதிரி, அதாவது அந்த கோட் நம்பர் வந்தால் சரி என்ற அளவுக்கு இருந்தது. அதை அப்போ அதுக்கு முதல் வந்து ஒரு சில யூடியூபர் நம்மளுடைய ஏரியாவில் வந்து நிறைய யூடியூபர்ஸ் மாதிரி இருக்காங்க பக்கத்தில். அவங்க டைம் வந்து கேட்டால் அவங்களும் வந்து ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க. ஏண்டா அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்கப்படாண்டு இல்லை, அவங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கிறதில்ல. அதாவது வேறு வீடியோஸ் எடுக்க போகணும், அவங்க ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பாங்க. அப்போ வீடியோ எடுக்கணும். அவங்க வந்து ஒரு கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணுற நேரம் அவங்களுக்கு டைம் கிடைக்காதனால வந்து சொல்லி தரல. ஒரு சிலர் வந்து எங்களுக்கு டைம் ஒதுக்கி எங்களுக்காக வந்து மினக்கெட்டு வந்து செய்து தந்தாக்கள் இருக்காங்க. அவங்களையும் பற்றி தான் இதில் வந்து கதைக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி செய்து வந்து முடிக்கிற கட்டத்தில் வந்து எங்களுக்கு எரர் வந்ததால் அதுக்கு மேலே எங்களால் வந்து எந்த வீடியோஸுமே வந்து போட முடியலை. எங்களால் வந்து அதுக்கு மேலே எந்த நடவடிக்கையும் வந்து எடுக்கலை. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் போய் ஹெல்ப் கேட்டு நாங்கள் ஆர்ஜே தமிழாண்டு உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆர்ஜே தமிழாண்டு திவா அண்ணா மற்றும் பிரகலாதன் அண்ணாக்கள் வந்து செய்து கொண்டிருக்காங்க. ஆர்ஜே தமிழாண்டு ஒரு யூடியூப், அதாவது ஹெல்பிங் வீடியோஸ் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அப்புறமா வந்து நாங்கள் வந்து கோல் எடுத்து கேட்டு நாங்கள் திவா அண்ணாட்டை வந்து கேட்டேன். திவா அண்ணாட்டை கேட்ட ஆ சரி தம்பி, ஒன்றுமே சொல்லல அவர். எங்களுடைய பிரச்சனையை வந்து நாங்கள் சொன்னேன். சொன்ன உடனே அவர் சொன்னார், ஆ சரி தம்பி, நான் உனக்கு கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் செய்து தரேன், நீ பயப்படாத, நான் கண்டிப்பாக செஞ்சாரேன், இவ்வளவு தூரம் நீ வந்துட்டா நான் செய்து தரேன்னு சொல்லிட்டார். அப்போ அது மாதிரி தான் எனக்கும் ஒரு கனவு, இந்த யூடியூப் வந்து யூடியூப்ன்றது வந்து ஒரு கனவு. அதை வந்து நான் திவாநாட்டை அப்படியே சொன்னேன், உங்கள்கிட்ட இந்த இப்போ சொல்கிற மாதிரி திவாநாட்டை இந்த கதை எல்லாத்தையும் வந்து சொன்ன உடனே அது சொன்னார், நீ எந்த கவலையும் படாத தம்பி, நான் உனக்கு இதை வந்து கண்டிப்பாக முடிச்சு தருவேன்ட்டு முதல் நாள் சொல்லிட்டார். அடுத்த நாள் வந்து ஏஜே கூ அண்ணாங்கன்ட்டு சொல்கிறார், ஓல் ஐலண்ட் போக்கன் லிஃப்ட் போகுமெண்டு. அதுக்கப்புறம் ஓல் ஐலண்ட் போக்கன் லிஃப்ட் போக்குள்ள நிறைய அதாவது நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்நோக்கக்கூடிய இருந்துச்சு இந்த யூடியூப் சம்மந்தப்பட்டமா எந்த வீடியோவுமே போடல. அதுக்கப்புறமா TMF Aasan டிக்டாக்ல வந்து வீடியோஸ் வந்து வந்து போட்டு கொண்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அப்புறமா வந்து வந்து வந்த பிறகு திவா நாட்டுக்கு கோல் எடுத்தேன். அண்ணா இப்படி வந்துட்டோம், எங்களுடைய ஓல் ஐலண்ட் போக்கன் லிஃப்ட் முடிஞ்சுது, ஒரு மாதிரி வந்து சேர்ந்து தான் விட்டேன் இப்படி நார்மலாக தான் கதைக்கிறேன். காய்ச்சி ஓட சொன்னாப்பா நீ கவலைப்படாத தம்பி, நான் நாளைக்கு செய்து தரேன்ண்டு. நாளைக்கு ஒரு பத்து மணி போல் வந்து கோல் எடுத்து சொன்னார். தம்பி உனக்கு ஒரு கோட் நம்பர் ஒன்று வந்திருக்கு, அதை வந்து அக்செப்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தார். பிறகு அதுக்கப்புறமா வந்து அதை கொடுத்து அப்படி நிறைய நிறைய விடயங்கள் அப்படியே ஒரு ஒரு ஃபோமும் வந்து அவர் ஃபில் பண்ண ஃபில் பண்ண நமக்கு ஒன்று ஒன்றா வந்து கொண்டே இருக்கும். ஒரு ஒரு கோட் நம்பர் கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து சரி செஞ்சு கொண்டே இருந்தோம். அப்புறம் ஒரு அஞ்சு மணத்தியாலம் வந்து ஒரு நாள் வந்து எங்களுக்கு மினக்கிட்டார். நைட்டு ஃபுல்லாக வந்து மினக்கிட்டார். அஞ்சு மணத்தியாலத்துக்கிட்ட மினக்கிட்ட ஒரு மாதிரி ஓரளவு வந்தது, ஓரளவு நார்மலாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு அஞ்சாறு நாள் அப்படி தொடர்ந்து நமக்காக அதாவது கூகுள் நேரடியாக கூகுள் கம்பெனியோட வந்து கதைச்சிருந்தார். அதாவது யூடியூப் சம்மந்தப்பட்ட மாதிரி கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அது மூலமாக நேரடியாக மெசேஜ் போட்டு கதைச்சிருந்தார். இப்படி பிரச்சனை இப்படி என்று சொல்லியிருந்தப்ப அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த வந்து நீங்கள் வந்து ரீஅப்ளை பண்ணியிருக்கணும், மூணு தரத்துக்கு மேலே ரீஅப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நாங்கள் வந்து ஏற்கனவே ரெண்டு தடவை தான் ரீஅப்ளை பண்ணோம், இன்னொரு தடவை பண்ணணும். அப்போ அந்த ரீஅப்ளை பண்ண உடனே சொன்னார், நீ வெயிட் பண்ணு, சரியான அட்ரஸை வந்து கொடுப்போம், கொடுத்த உடனே நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தார். நான் ஆ சரியா நான் வெயிட் பண்ணுறேன்ட்டு வெயிட் பண்ணி இப்போ நமக்கு வந்து அந்த கூகுள் துண்டு வந்து கிடைச்சிருச்சு. அந்த பின்கோட் நம்பர் வந்து கிடைச்ச உடனே அதை வந்து திருப்பி அட் பண்ணி நம்மளுடைய யூடியூப்பில் வீடியோஸ் போடக்கூடிய மாதிரியும் நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட் எல்லாம் அட் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் போட்டால் நம்மளும் ஒரு மற்ற யூடியூபரை மாதிரி ஏர்ன் பண்ணக்கூடிய மாதிரி வந்து நமக்கு இந்த யூடியூப்பை வந்து செய்து தந்திருக்கார் திவாண்ணா. அதுக்கு முன்னால் நம்ம அந்த கூகுள் துண்டை வந்து காட்டுறோம் எப்படி வருமென்று கூகுள் ஆக்ஷன் துண்டு வந்து காட்டுறோம் பாருங்க. அதனால் காட்டுங்கண்ணா. இந்த பாருங்க, இப்படி ஒரு துண்டு தான் நமக்கு வந்து கிடைக்கும்.
இல்லை காட்டு இது எப்படி அது மறை வரைக்கும் இப்படி ஓகே.
ஆ ஆ இது வந்து அங்கால அந்த பின்கோட் நம்பர் இருக்குது தானே, ஆறு நம்பரும் அது தெரியாமல் இது வந்து இப்படி ஒரு இதை அடிச்சிருப்பாங்க இப்படி மறைவா. என்னென்னு சொல்கிறேன், அந்த காட்டுல எல்லாம் சுரண்டுவோமே அது மாதிரி இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இதான் நம்மளுடைய யூடியூப்ல வந்த கூகுள் ஆக்ஷன் துண்டு. இந்த இருக்கு, இந்த இருக்கு நம்மளுடைய அட்ரஸ். இந்த இருக்கு. இது கிடைக்காம தான் இவ்வளவு காலமே வந்து நாங்கள் சரியான கஷ்டப்பட்ட, அதாவது எல்லாமே வந்து சரியாக கொடுத்துட்டோம். ஆனால் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்கல, என்ன பிரச்சனைன்னு தெரியலை, என்ன பிரச்சனைன்னு தெரியலை, எங்களுக்கு வந்து கிடைக்கல. அதுக்கப்புறமா வந்து அவர் வந்து எல்லாத்தையும் வந்து செய்து வந்து இந்த து பின்கோட் நம்பரும் வந்து கிடைச்சோன்னா அவர்கிட்ட வந்து நம்பரை வந்து கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் வந்து எங்களுக்கு எல்லா வேலைகளையும் வந்து முடிச்சு தந்திருந்தார். இப்போ திவானாவோட சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்று போடுவோம் கிட்டத்தட்ட. இப்போ வந்து இந்த வீடியோ சம்மந்தப்பட்டமா அண்ணா என்ன நான் கதைங்க
ஓ கண்டிப்பாக வந்து இனி இந்த வீடியோ வந்து தொடர்ந்து உங்களுக்கு நாங்கள் அதை பதிவிடக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கும் நிறைய பேர் போட எடுத்திருந்தாங்க, பைக் சம்மந்தமான வீடியோக்கள் போடுங்க, நியூ பைக் எல்லாம் இறங்கியிருக்கு, டிவிஎஸ் பைக்குகள், ஏன் இந்த பைக் ஒன்று போடலை வீடியோ அப்படின்னு மாதிரி கேட்டிருந்தாங்க. நான் சொன்னேன் யூடியூப்பில் சின்ன ஒரு பிரச்சனை, எல்லாம் சரியான ப்ரோ, வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் போடுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
கதைங்க.
அவங்க கண்டிப்பாக வந்து புதுசாக வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய். TMF ஆசனோட நீங்கள் தொடர்ந்து கதைப்பார்.
ஓகே TMF, நம்ம வந்து ஒரு சில விடயங்களை வந்து சொல்லியிருந்தாங்க. முதலாவதாக வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணின திவாண்ணாக்கு வந்து ஆர்ஜே தமிழா எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச விஷயம். எல்லாருக்குமே வந்து அவரை வந்து தெரிஞ்சிருக்கும். ஆர்ஜே தமிழாண்டாலே உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஓகே, திவாண்ணாவுக்கும் வந்து நம்ம வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த யூடியூப்பில், ஏண்டா எனக்கு வந்து அவர் இல்லைண்டா இந்த கடைசி கட்டத்தை வந்து நான் தாண்டி இருக்க மாட்டேன். அதாவது யூடியூப்பில் வந்து ஒரு சில ஃபோமுகள் எல்லாமே வந்து நமக்கு வந்து அனுப்புவாங்க. அது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து சரியான முறையில் வந்து நிரப்பணும். அப்போ அதில் வந்து ஒரு சில எங்களுக்கு அனுபவமே இல்லை தானே, முதல் தடவைன்றபடியாக எந்த அனுபவமும் இல்லை. அப்போ ஒரு மாதிரி கடைசி கட்டத்தில் கொண்டு வந்தாங்க. அந்த கடை அதுக்கு மேலே எங்களால் தாண்ட முடியாது, இதுக்கு மேலே எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. எங்களை யூடியூப்பை வந்து கைவிட்ட மாதிரி விட்டுட்டு ஒரு சில வேலைகளுக்கும் வந்து போயிருக்கேன். இனி வந்து யூடியூப் சரி வரான்றது வேலைகளுக்கும் போயிருக்கேன். அப்போ தான் திவானா வந்து என்கிட்ட சொல்லியிருந்தா, நீ எந்த கவலையும் படாத தம்பி, நான் இருக்கிறேன், உனக்கு வந்து நான் செஞ்சு தருவேன் இந்த யூடியூப்பை, உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி எனக்காக அவருடைய யூடியூப்பில் வந்து எவ்வளோ வேலைகள் இருக்கும் அது தெரியும் தானே, அவர் பெரிய யூடியூபர், நிறைய வேலைகள் வந்து இருக்கும். அது எல்லாத்தையும் வந்து எனக்காக வந்து ஒரு டைம் ஒதுக்கி செய்த அந்த திவானாக்கு வந்து ஒரு நன்றியை சொல்லி கொண்டு மேலே. ஓகே TMF, இனி வந்து தொடர்ந்து வீடியோக்களை வந்து நாங்கள் வந்து போட்டுக்கொண்டே இருப்போம். எப்படியோ ஒவ்வொரு நாளும் நைட் எட்டு மணிக்கு வந்து வீடியோ வந்து நாங்கள் போடுவோம். TMF Aasan YouTube channel மற்றும் ஃபேஸ்புக், டிக்டாக்லேயும் வந்து நாங்கள் வந்து வீடியோக்களை வந்து போட்டுக்கொண்டிருப்போம். மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே TMF, என்னென்னு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து யூடியூப்பில் வந்து நான் வந்து பேசுகிறதால ஒரு சில வார்த்தைகள் வந்து திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். ஏனென்றால் உலக காலமே வந்து அதாவது பேச பேச தான் வார்த்தைகள் வந்து இன்னும் இன்னும் உச்சரிப்புகள் வந்து மேலும் மேலும் வரும். அதனால் நான் வந்து நீண்ட நாட்களாக வந்து வீடியோஸ் எதுவுமே போடலை, ஒரு சில வார்த்தைகள் வந்து திக்கும். ஓகே, அதெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளா சமாளித்து பாருங்கள், நம்மளுடைய TMF ஃபேமிலி தானே. ஓகே TMF வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நம்ம சந்திக்கலாம். அதுக்கு முதல் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச இடம். நம்மளுடைய அப்பச்சீரை வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். அவற்றை தோட்டத்துக்கு நின்று தான் இந்த வீடியோ வந்து இப்போ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். என்ன ஆரம்பித்தாலும் வந்து அதை தொடங்கின இடத்திலிருந்து, அதாவது சொல்லுவாங்க ஒரு பழமொழி என்று, தொலைத்த இடத்தை தான் தேடணும் என்று. என்னென்னா அதே மாதிரி நாங்கள் வந்து ஆரம்பித்ததும் இதுதான், தொலைச்சதும் இதுதான், எல்லாமே இதுதான். அதான் திருப்பி மறுபடியும் வந்து இதுலேயே ஆரம்பிச்சிருக்கோமே. இப்போ ஏன் அப்படி சொல்கிறேன்டா, என்ன இது இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த தோட்டத்துக்கு வந்துடுவோம். வந்த உடனே இதுக்குள்ளே வந்து நல்ல நெட்ஒர்க்கும் வந்து நல்லா வேலை செய்யும். இதில் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதா இருக்கட்டும், வீடியோ எடிட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு இயற்கையாக நடந்தானே. அதனால் இந்த இடத்த வந்துடுறேன் நான் வந்து வீடியோஸ்கள் வந்து இதில் இருந்து எடிட் பண்ணி வீடியோஸ் வந்து போடுறேன் தான் இந்த இடத்துல இருந்து. அதனால் இந்த வீடியோ வந்து அப்புஜியோட தோட்டத்துக்கு இருந்து எடுத்துருவோம் வந்து. அப்புஜியம் வந்து ஒரு வீடியோ வந்து நாங்கள் போடுவோம். அப்புஜி ஒரு இரண்டு மூணு நாட்களுக்குள்ளே அப்புஜியம் வந்து வீடியோ வந்து போடுவோம், மறக்காம வந்து பாருங்கள். ஓகே TMF வந்து இனி தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுக்கொண்டிருப்போம். இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சு கொள்ளலாம். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய யூடியூப்பை புதுசாக பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது பிரச்சனைகள் வந்து இருந்தால், நாம் பேசுகிறதா இருக்கட்டும், ஒருவேளை வீடியோஸ் கிளியராக இருக்கட்டும், ஏதாவது எடிட்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள். அது மூலமாக வந்து நம்ம வந்து திருத்திக் கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய் பாய்.